Ninaithale Inikkum.
வணக்கம், நான் சினிமா ரசிகன். இது நினைத்தால் இனிக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 1985 சத்யராஜ், சரிதா, ஜெய்சங்கர், நிழல்கள் ரவி, அம்ஜத் குமார் இவங்கெல்லாம் நடித்த ஒரு அருமையான ஒரு த்ரில்லர் படம் சாவி. கார்த்திக் ரகுநாத் அவருடைய டைரக்ஷன், கங்கைமரனுடைய மியூசிக்கு. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாவியை மையமாக வச்சு எழுதப்பட்ட கதை இது. ஆங்கிலத்தில் வெளிவந்த டயல் எம் ஃபார் மர்டர் அப்படிங்கிற ஒரு படத்துடைய தழுவல் தான் இது. படத்துடைய ஆரம்பத்தில் சத்யராஜா காட்டுறாங்க. அவர் ஒரு தொழிலதிபராக இருக்கிறார், முன்னாள் டென்னிஸ் பிளேயர். அவருடைய மனைவி சரிதா ஒரு பிஸ்னஸில் இருக்கிறாங்க. இப்போது மனைவியோட ரொம்ப அன்பாகவே இருக்கிறாரு. அவங்க மனைவிக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறாரு, கல்லூரி கால நண்பர். இப்போ அவர் வந்து ஒரு பெரிய சிங்கராக இருக்கிறாரு, நிழல்கள் ரவி. சத்யராஜ் வந்து ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, மனைவி எப்படியாவது போட்டு தள்ளிட்டு அந்த சொத்தெல்லாம் அபகரிக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, மனைவியுடைய அப்பா எழுதி வச்ச உயில் படி அவங்க காலத்துக்கு அப்புறம் கணவருக்கு வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு விஷயமும், அப்புறமா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏற்கனவே கொஞ்சம் தகராறு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்க கல்லூரியில் படிக்கும்போது நிழல்கள் ரவி இவங்களை லவ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போது நிழல்கள் ரவி சொல்லுவார், உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட நீங்கள் எங்ககிட்ட வாங்க, நான் உங்களை ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். இதெல்லாம் சத்யராஜுக்கு தெரியும். அதனால் இவர் மனைவி மேலே ஒரு சந்தேகம், அப்புறமா அந்த சொத்தை அபகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிளான் பண்ணுறாரு. அதுக்காக ஒரு கூலிப்படையை தயார் பண்ணுறாரு. அம்ஜத் குமார் அப்படிங்கிற ஒருத்தர் நடிச்சிருப்பார். இந்த சாவி இந்த இடத்துல வைப்பேன், நீ எடுத்து இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வா, நான் வந்து வெளியிலேருந்து ஃபோன் பண்ணுவேன், என் மனைவி ஃபோன் அட்டன் பண்ணும்போது அவங்கள கொலை பண்ணிடுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ஆனால் அந்த எக்ஸிக்யூஷனில் ஒரு சின்ன குழப்பம் ஏற்பட்டுரும். அந்த இடத்துல அந்த அம்மா தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக கையில் கிடைச்ச ஒரு ஆயுதத்தை வச்சு அவரை தாக்கிடுவாங்க. அவர் இறந்து போவார். இப்படி தான் நடக்குது. இப்போது சத்யராஜ் என்ன ஆனார்? போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா? இந்த அம்மா இந்த கொலை குற்றத்துலேருந்து தப்பிச்சாங்களா இல்லையா? இதுதான் அந்த படத்துடைய மொத்த கதையும். ரொம்பவே சுவாரஸ்யமாக அழகாக சொல்லியிருப்பார் கார்த்திக் ரகுநாத் அப்படிங்கிற டைரக்டர். இந்த கதாநாயகியை கொல்றதுக்கான பிளான் பண்ணுறதும், அப்புறம் அந்த எக்ஸிக்யூஷனில் நடக்கக்கூடிய பிரச்சனையுமா அந்த முதல் பாதியும், ரெண்டாவது பாதியில் சிஐடி சங்கர் அப்படிங்கிற பேரில் ஜெய்சங்கர் நடிச்சிருப்பார். ஸோ அவர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாரு. அப்புறமா கொஞ்சம் கோர்ட்டு காட்சிகள், இப்படி தான் அந்த கதையை கொண்டு போயிருப்பாங்க. ஸோ சரிதாவுக்கு தூக்கு தண்டனை கிடச்சிது, அது நிறைவேற்றப்பட்டதா இல்லையா? அப்புறமா இந்த சிஐடி இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் கிளவராக இந்த விஷயம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத அவர் யூகம் பண்ணி ரொம்ப அழகாக அட்டகாசமாக கண்டுபிடிச்சிருவார், சத்யராஜ் பண்ணது தான் அப்படிங்கிறதெல்லாம். அப்புறமா கிளைமேக்ஸில் சத்யராஜ் வழக்கம் போல் உங்கள் கையில் நான் கிடைக்க மாட்டேன்னு சொல்லி அவர் தன்னோட முடிவை துப்பாக்கி மூலமாக அவர் தேடிக்கிறார். அப்படி தான் அந்த கதையை முடிச்சிருப்பாங்க. பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் ரொம்பவே ஒரு அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸ். அதுக்கு முன்ன வரைக்கும் அவர் வந்து ஒரு வில்லன் நடிகராகவே இருந்துட்டு இருந்தார். அவர் முதல் முறையாக ஹீரோவாக நடித்த படம் இதுதான். ஆனாலும் படம் முழுக்க வில்லத்தனம் பண்ணியிருப்பார். ரொம்ப ஒரு அட்டகாசமான ஒரு நடிப்பு. அதே போல் சரிதா ஒரு நிறைவான நடிப்பு. நிழல்கள் ரவி, ஜெய்சங்கர் ஒரு போலீஸாக வருவார், ரொம்ப அலட்டிக்காமல் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நடிப்பு. அப்புறமா காமெடிக்கு வந்து இந்த கல்லாப்பிடி சிங்காரம், என்னத்தை கண்ணையா, காந்திமதி வச்சு ஒரு போர்ஷன் ஒன்று பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே மொக்கையாக தான் இருந்தது. கங்கை அமரனுடைய மியூசிக்கில் ஒரே ஒரு பாட்டு மட்டும் கொஞ்சம் கேட்கும்படியாக இருந்தது. இந்த படம் நான் நிறைய முறை பார்த்துருக்கேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா அதை பற்றி கமெண்டில் பதிவு செய்யுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம். நம்மளுடைய அடுத்த வீடியோ வந்து பட்டணத்தில் பூதம். அது முடிச்சுட்டு ஷாருக் கான் அப்புறம் மனிஷா கொய்ராலா இவங்கெல்லாம் நடித்த உயிரே இந்த படத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நினைத்தாலே இனிக்கும்.